வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய சூழலில் இன்னும் நாளை மறுநாள் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறுவதற்கான ஒரு களத்தை இலங்கை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. தமிழர் தாயகத்தில் அரசியல் களம் மிக வேகமாக பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரம் முடிக்கப்பட்டிருக்கின்றன. கடைசி நாள் தேர்தல் பிரச்சாரத்திலே ஒவ்வொரு தலைவர்களும் அனல் கக்கிய விடயங்களை பேசியிருக்கிறார்கள். அல்லது தங்களுடைய வெற்றியை மையப்படுத்திய இறுதி பிரச்சாரம் என்பதை மனதில் கொண்டு தாங்கள் பதிவிடக்கூடிய கருத்துகள் மக்கள் மன்றத்திலே போய் சேர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் மிக தெளிவாக அவர்கள் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் இம்முறை தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துகளுக்கு முதன்மை கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த உள்ளூராட்சி தேர்தலில் பேசப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளை வைத்து நம்மால் புரிய முடிகின்றது. ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் மேடையிலே பேசுகின்ற பொழுது எங்களுக்கான உரிமைகளுக்காக நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது குறிப்பிடுகின்றார்கள் தேசிய தலைவருக்கு சிலை வைக்கப்படும் என்று. அதை கடற்தொழில் அமைச்சர் தன்னுடைய வாயால் அறிவித்து அதற்கான நிகழ்வுகளை நான் கையில் எடுத்து கண்டிப்பாக தேசிய தலைவருக்கு சிலை வைப்பேன் என்று அறிவித்தால் அதை நம்புவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் ஒரு குறிப்பிட்டவர்கள் பிரச்சார பாடல்களை வெளியிடுகிறோம் என்கின்ற போர்வையில் இதுபோன்ற செய்திகளை வைப்பது என்பது பித்தலாட்டமான ஒரு காரியமாகத்தான் பார்க்க முடியும். நான் அரசு அனுமதித்தால் தேசிய தலைவருக்கு ஒரு வெண்கலச் சிலையை கடற்பகுதியிலே மிக பிரம்மாண்டமாக வைப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று ஐயா சிவாஜிலிங்கம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னொரு புறம் தமிழரசு கட்சி மேடைகளிலே நாங்கள் தேசிய தலைவர்களின் பிள்ளைகள், அவருடைய வழிகாட்டலில் நாங்கள் பயணித்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்குத்தான் தேசிய தலைவரை குறித்து பேசுவதற்கான உரிமையும் இருக்கிறது. காரணம், அவருடைய கோட்பாடுகளை நாங்கள் தான் ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறோம் என்ற கருத்துக்களை அந்த தமிழர் அரசு கட்சி கூட்டணி கட்சிகளின் மேடைகளிலே பேசப்பட்டிருக்கிறது. அதுபோல ஐயா ஸ்ரீதரன் அவர்கள் கூட தேசிய தலைவர் அல்லது அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் உருவாக்கிய அந்த பாதையில் நாங்கள் பயணிப்பதற்காகத்தான் இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே மக்கள் மன்றத்திலே நாங்கள் நின்று கொண்டு இருக்கின்றோம். எங்களுடைய பயணங்களை குறித்து மக்களுக்கு தெரியும். நாங்கள் எந்த கோட்பாடோடு பயணிக்கின்றோம் என்கின்ற விடயங்கள் அவர்களுக்கு தெரியும். எனவே கண்டிப்பாக அவர்கள் எங்களை ஆதரிப்பார்கள் என்ற கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருக்கின்றார்கள்.
இன்னொரு புறம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதற்காக கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்களோடு, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடு ஒரு நெருக்கமான, ஒரு இணக்கமான ஒரு பயணத்தை எடுக்க வேண்டும் என்கின்ற கோட்பாடுகளை நாங்கள் எடுக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்கின்ற விடயங்களை குறித்து பேசியிருக்கின்றார். தேர்தல் களம் உண்மையிலே ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் ஏற்பட்ட பாதிப்பை விட உள்ளூராட்சி தேர்தலில் அமைந்திருக்கக்கூடிய களங்கள் ஒரு பரபரப்பை கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் புனரமைப்பு செய்யப்பட்ட முன்னாள் போராளிகள் அமைப்பை சார்ந்த கந்தசாமி இன்பராசா அவர்கள் அந்த தேர்தலை மையப்படுத்தி அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துகளில், இந்த உள்ளூராட்சி தேர்தலில் சொந்தங்களை மையப்படுத்திய வாக்குகள் தான் பதிவாகும். இவர்கள் இந்த கட்சியை சார்ந்தவர்கள், இவர்கள் அந்த கட்சியை சார்ந்தவர்கள் என்கின்ற கோட்பாடிலெல்லாம் வாக்குகள் மக்கள் பதிவு செய்ய மாட்டார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் எங்களுடைய உறவு நிற்கிறார்கள், எனவே உறவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வாக்களிப்பார்கள். எனவே இங்கு அரசியல் கட்சிகளோ ஜாதிகளோ மதங்களோ இங்கு முதன்மை பெறுவதில்லை. உறவு என்கின்ற கோட்பாட்டில்தான் இந்த வாக்கு சதவீதம் பெறக்கூடிய களங்கள் அமையும். இதுதான் உள்ளூராட்சி சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய விடயம். குறிப்பாக நாங்கள் மக்களிடம் கேட்டுக்கொள்வது, போராளிகளை மையப்படுத்தி அவர்களுடைய வாழ்வியலுக்கு விடியலை கொடுக்கக்கூடிய களங்களை கொண்ட எந்த உள்ளங்கள் நிற்கிறதோ அவர்களுக்கு வாக்களியுங்கள் என்ற கருத்தை கந்தசாமி இன்பராசா அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார். இந்த தேர்தல் களம் மிக மிக ஒரு பரபரப்பான ஒரு கருத்தாக்கத்தோடு சென்று கொண்டு இருக்கின்றது. இந்த சூழலில் தேசிய கட்சி அனுரா அவர்களுடைய கட்சி கண்டிப்பாக தன்னுடைய இலக்கை அடைய வேண்டும் என்கின்ற கோட்பாட்டில் பயணித்து கொண்டு இருக்கின்றது. உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்தி அவர்கள் வகுத்திருக்கக்கூடிய வியூகங்கள் அதனை மையப்படுத்தியது என்பதுதான் தேர்தல் பிரச்சார பாடல்கள், கடற்தொழில் அமைச்சருடைய கருத்தாக்கங்கள் என பல விடயங்கள் அதனை சார்ந்து பயணித்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் ரணில் விக்ரமசிங்கே எழுப்பி இருக்கக்கூடிய ஒரு அச்சம், IMF உலக அந்த சபை, உலக நிதி நாணய சபையின் சார்பில் வழங்கப்படுவதாக இருக்கக்கூடிய நிதி விடயங்களில் பெரும் சிக்கல் ஏற்பட்டு இருக்கிறது. குறிப்பிட்ட அறிக்கைகளை இலங்கை ஆட்சியாளர்கள் சமர்ப்பிக்காத காரணத்தினால் இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் முதன்மை பெற்றுக்கொண்டு இருக்கின்றன. அவைகள் இந்த தேர்தலில் எதிரொலிக்குமா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன.
தமிழர் தாயகத்தை பொறுத்தமட்டில் தேசிய கட்சிகள் ரணில் விக்ரமசிங்கே, சஜித் பிரேமதாசா இவர்கள் அணியினரை சார்ந்தவர்கள் ஒரு பெரிய வெற்றி இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடிய களங்கள் இந்த உள்ளூராட்சி தேர்தலில் தமிழர் தாயகத்தில் அமைந்திருக்கிறதா என்றால் இல்லை என்பதாகத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் தேசிய கட்சி என்கின்ற அடிப்படையில் அனுரா அவர்களுடைய கட்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அறிக்கைகள், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பரபரப்பு செய்திகள் என்ற வேகத்தில் பரபரப்பை தங்கள் பக்கம் திருப்புவதற்கான முயற்சிகளை கொண்டு சென்று கொண்டு இருக்கின்றது. இதே வேளையில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் சார்ந்த அணியினர், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு நேர்மையான அரசியல்வாதி, மக்கள் சார்ந்த விடயங்களில் தெளிவான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள். தமிழ் சமூகத்தை சார்ந்த மக்கள் எப்படி வாழ வேண்டும், அவர்களுக்கான சுதந்திரம் எந்த வகையில் கட்டி அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயங்களில் மிக தெளிவான தொலைநோக்கு சிந்தனையோடு பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைமையாக இருக்கின்றார். எனவே மக்களுடைய தேடல் அவரை நோக்கி திரும்புவதற்கான களங்கள் இருக்கிறது என்கின்ற செய்திகளும் ஒரு சேர வந்து கொண்டு இருக்கின்றன. தற்பொழுது இருக்கக்கூடிய இந்த சூழலில் மிகப்பெரிய நெருக்கடிகளும் மிகப்பெரிய அழுத்தங்களும் மிகப்பெரிய கருத்தாக்கங்களும் மிகப்பெரிய தேடல்களும் ஒவ்வொரு கட்சிகளிடமும் இருக்கிறது என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் பெரும்பாலான கட்சிகள், அதாவது தமிழர் தாயகத்தில் போட்டியிடக்கூடிய பெரும்பாலான கட்சிகள் இம்முறை தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துக்கு முதன்மை கொடுத்திருக்கக்கூடிய ஒரு களத்தை பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. அதற்கு காரணமாக நாம் பார்க்கக்கூடியவர் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள்தான். நாடாளுமன்றத்தில் அவர் உறுப்பினராக பதவி பிரமாணம் செய்கின்ற பொழுது தேசிய தலைவருக்கு முதல் வணக்கம் என்ற கருத்தை ஆணித்தரமாக பதிவிட்டு தன்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை அவர் பெற்று அதை ஏற்றுக்கொண்டார். அப்பொழுதிலிருந்தே தேசிய தலைவரை மையப்படுத்திய ஒரு பரபரப்பும் ஒரு தேசிய தலைவரை மையப்படுத்திய கருத்துகளுக்கான ஒரு களமும் உருவாக தொடங்கியது. இப்பொழுது எல்லா கட்சிகளும் அதனை மையப்படுத்தி பேசக்கூடிய ஒரு களம் உருவாகி இருக்கிறது என்கின்ற மாற்றம் தமிழ் சமூகத்திடம் ஒரு தேடலை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் ஒரு உன்னிப்பான ஒரு கவனிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. வருகின்ற 6ஆம் தேதி தேர்தல் நடைபெறுகின்றன. இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்கின்ற இலக்கை நோக்கி ஒவ்வொரு கட்சிகளும் ஓடிக்கொண்டு இருக்கின்றன. இருக்கைகள் அதிகம் கஜேந்திர குமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு கிடைக்கும் என்கின்ற செய்திகள் ஒருபுறம் வருகின்றன. அதுபோல வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சார்பில் நிறுத்தப்பட்டிருக்கக்கூடிய பலர் வெற்றியை ஈட்டக்கூடிய களங்கள் அமையும் என்று குறிப்பிடுகின்றார்கள். காத்திருந்துதான் பார்க்க வேண்டியது இருக்கின்றது களங்கள் எப்படி மாறும் என்பதை. நன்றியுடன் இன்பா.